அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணைவு வேதியியல் பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் வினா எண் 3. இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பின்வரும் அணைவு சேர்மங்களை அவற்றின் மோலார் கடத்து திறனின் ஏறு வரிசையில் எழுதுக. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான கொஷின் இது. இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா 3 அணைவு சேர்மத்தோட ஃபார்முலாவை கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இப்போது ஒருத்தருக்கும் மோலார் கடத்து திறன் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சாதான் அதை கண்டுபிடிச்சி கம்பேர் பண்ணி ஏறு வரிசையில் நம்மளால் எழுத முடியும். இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, மோலார் கடத்து திறன் எதை பொறுத்ததுன்னா, அந்த சேர்மத்தை நீரில் கரைக்கிறப்ப அந்த கரைசலில் உருவாகிற அயனிகளோட எண்ணிக்கையை பொறுத்தது. அப்போது எந்த சேர்மம் நிறைய அயனிகளை கொடுக்குதோ அவரோட மோலார் கடத்து திறன் அதிகமாக இருக்கும். அதுதான் பாயிண்ட். இப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்க தெரியணும் இந்த இடத்துல அப்படின்னா, இந்த 3 சேர்மங்களும் நீரில் கரைக்கிறப்ப எத்தனை அயனிகளை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த ஏறு வரிசையை நம்ம எழுதிடலாம். முதல் சேர்மத்தை எழுதியாச்சு. இப்போ இதை நீரில் கரைக்கிறப்ப இது அயனிகளாக பிரிகை அடையும். இப்போ எத்தனை அயனிகள் உருவாகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ இது எப்படி அயனிகளாக மாறும் அப்படிங்கிறது தெரியணும் நமக்கு. நீங்கள் இதை நீரில் கரைக்கிறப்ப இது அயனியாகும். அப்போ இந்த ப்ராக்கெட்டுக்கு உள்ளே எதுவும் பிரியாது, ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இங்கே தான் பிரியும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு இருக்கிறவர் எப்போவுமே ப்ளஸ் சார்ஜு, பின்னாடி இருக்கிறவர் மைனஸ் சார்ஜ். இது நேர்மின் அயனி, இது எதிர்மின் அயனி, ரைட்டா? இப்போ மெக்னீஷியம் அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு தெரியும், மெக்னீஷியத்தோட சார்ஜு 2+, அதோட இணைதிறன் 2 இல்லையா? அப்போ 2+ இங்கே Mg2+ஆக இருக்கும். பிரிக்கிறப்ப இது ப்ளஸ்ஸுனா இது மைனஸ், ஆனால் இது எவ்வளவோ அதே தான் இதுவும் இருக்கும். அப்போ இது 2+னா இது 2-, அவ்வளோதான் விஷயம் சார்ஜு. இப்போ இவங்க பிரியிறாங்க. அப்போது ஒரு Mg2+ அயனியும் ஒரு இந்த அணைவு அயனியும் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் இதை எழுதுகிறேன். என்ன கிடைக்குது? Mg2+ அயனி கிடைக்குது, ப்ளஸ் Cr NH3 Cl5 2- அப்படிங்கிற அயனி கிடைக்குது. இப்போ நீங்கள் எத்தனை அயனின்னு பார்க்குறப்ப நீங்கள் எங்கே இருக்கிற நம்பரை பார்க்கணும்னா இவருக்கு முன்னாடி போடுற நம்பரை தான் பார்க்கணும். இந்த 2 எல்லாம் வச்சு நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, ஏன்னா அதெல்லாம் மின்சுமை, புரியுதா? அப்போ இங்கே வந்து ஒன்றுமே நம்பர் இல்லை, அப்போனா 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது ஒரு அயனி. இங்கேயும் நம்பர் இல்லை, ஏன்னா ஈக்குவலாக இருக்குல்ல, பேலன்ஸ் பண்ணி தானே இருக்குது. ஸோ இது ஒரு அயனி. அப்போது இங்கே மொத்தம் எத்தனை அயனிகள் உருவாகுதுன்னா 2 அயனிகள் நீரில் கரையிறப்ப உருவாகுது. சரியா? இதுதான் பாயிண்ட். கண்டுபிடிச்சிட்டோம் முதல் சேர்மத்துக்கு. இப்போ ரெண்டாவது சேர்மத்தை பார்க்கலாம். ரெண்டாவது சேர்மம் எப்படி அயனிகளாக ஆகும் நீரில் கரைக்கிறப்ப? அப்போ எங்கே வந்து நம்ம பிரிக்கணும்? ப்ராக்கெட்டுக்கு வெளியில். ஸோ இங்கே தான். அப்போ கண்டிப்பாக இவர் ப்ளஸ்ஸு, இவர் மைனஸ், ரைட்டா? இப்போது இவர் எத்தனை ப்ளஸ்ஸு, இவர் எத்தனை மைனஸ், அது ஒன்று நமக்கு தெரியணும். ரெண்டாவது இவர் எத்தனை அயனி, இவர் எத்தனை அயனி அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். மின்வேதியியல் பாடத்திலே நான் சொல்லியிருப்பேன், எப்போவுமே இந்த மாதிரி ரெண்டு பேர் வர்றாங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை மின்சுமையாகவும் பக்கத்திலே இருக்கிற நம்பரை பக்கத்துலேயும் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போது இவரை நம்ம எப்படி எழுதலாம் பாருங்கள். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து நான் எழுதிடுறேன். CR NH3 5 Cl, இவர் ப்ளஸ்ஸு நமக்கு தெரியும், நான் அதை மட்டும் போட்டுடுறேன் ப்ளஸ். இப்போ இவர் எழுதுகிறோம் CO F6, இவருக்கு என்ன சார்ஜு? மைனஸ், கரெக்டா? இப்போ இன்னொன்று என்ன சொன்னேன், இவருக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பர் சார்ஜ் ஆகிடும். அப்போ இவருக்கு ஆப்போசிட்டில் யார் இருக்கா? 2 இருக்குது, அதனால இது 2+. இவருக்கு ஆப்போசிட்டில் யார் இருக்கா? 3 இருக்குது, அதனால இது 3-. ஓகே, இப்போ பக்கத்திலே இருக்கிற நம்பரை பக்கத்திலே போட்டுடணும். இந்த அணைவு அயனிக்கு பக்கத்திலே 3 இருக்குது, அதை பக்கத்திலே போட்டுடுறோம் 3. இந்த அணைவு அயனிக்கு பக்கத்தில் 2 இருக்குது, அவருக்கு முன்னாடி போட்டுடுறோம் 2. ஸோ கரெக்டாக இருக்கும். நீங்கள் சார்ஜும் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள், பேலன்ஸ்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு என்ன வேணும்? எத்தனை அயனிகள் உருவாகுது அப்படிங்கிறது தான் வேணும். அப்போ 3 அயனிகள், 3 நேர்மின் அயனிகள், 2 எதிர்மின் அயனிகள். நமக்கு நேர்மின் எதிர்மின் அயனிகளாக இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். பட் மொத்தம் எத்தனை அயனி தான் நமக்கு வேணும்? அப்போது 5 அயனிகள் இருக்குது, கரெக்டாக? ஸோ ரெண்டாவதும் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த சேர்மத்துக்கு போகிறோம். அடுத்த சேர்மத்தை நம்ம அயனிகளாக பிரிக்கணும். அப்போது பிரிக்கிறதுக்குன்னா கோடு போடணும். எங்கே கோடு போடுறது? வெளியில் யாருமே இல்லை, முன்னாடி யாராவது இருக்கணும். இப்போ இந்த சேர்மத்தில் பாருங்கள், முன்னாடி எம்ஜி இருந்துச்சு ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு முன்னாடி, இங்கே இல்லை. இதில் பாருங்கள், ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு, இங்கே இல்லை. ஸோ முன்னாடியும் யாரும் இல்லை, பின்னாடியும் யாரும் இல்லை.
அட்லீஸ்ட்டு இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்க்கு மேலே கொஷின்லையே ஏதாவது மின்சுமையை கொடுத்துருக்கணும், அதுவும் கொடுக்கல. அப்போனா நம்ம இந்த 3 பாயிண்ட்ஸ்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? இந்த அணைவு சேர்மம் ஒரு நடுநிலை அணைவு சேர்மம், இதுக்கு சார்ஜ் கிடையாது. ரைட்டா? அப்போ இது நீரில் கரைச்சாலும் அயனிகளாக பிரிகை அடையாது. அப்போ அயனிகள் உருவாகாது. அப்போ இதுக்கு மோலார் கடத்து திறன் இல்லை, 0 மோலார் கடத்து திறன். அப்போ இங்கே 0 அயனிகள். புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ நம்ம கண்டுபிடிச்சதோட அடிப்படையில் பார்த்தா இவர்கிட்ட தான் அயனிகளே இல்லை. அப்போ இவரோட மோலார் கடத்து திறன் தான் 3 பேரில் குறைவாக இருக்கும், அதாவது இல்லாமல் இருக்கும். ஸோ இவரை நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும். அடுத்தது இவங்க 2 பேரில் இவர்கிட்ட 2 அயனிகள் தான் இருக்குது. அதனால் இவருக்கு அடுத்தது அதிகமான மோலார் கடத்து திறன் இவருக்கு தான் இருக்கும். ஸோ இவர் ரெண்டாவது. இவர்கிட்ட 5 அயனிகள் இருக்குது. ஸோ 3 பேர்லேயே மோலார் கடத்து திறன் இவருக்கு தான் அதிகமாக இருக்கும். ஸோ 1 2 3 எழுதி அந்த இன்க்ரீசிங் ஆர்டர் சிம்பிள் போட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு. முதல்ல இந்த சேர்மத்தை எழுதுகிறேன், ரெண்டாவது இந்த சேர்மத்தை எழுதுகிறேன், மூணாவது இந்த சேர்மத்தை எழுதுகிறேன். இப்போ இவருக்கு தான் இருக்கிறதுலே குறைவான மோலார் கடத்து திறன், மோலார் கடத்து திறனே இல்லை. ஸோ இவரை விட இவருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சிம்பிளை இப்படி போடுறேன். இவரை விட இவருக்கு அதிகமாக இருக்கும், இந்த சிம்பிளை போடுறேன். இதுதான் மோலார் கடத்து திறனின் ஏறு வரிசை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.